மணலி ஏரி வடசென்னை பகுதியில் பொழுதுபோக்கு தலங்கள் அதிகமாக இல்லை அப்படிங்கிற குறைய தீர்க்கிற வகையில் இப்போ மேம்படுத்தப்பட்டிருக்கு இந்த மணலி ஏரி. ஒரு காலத்தில் குப்பையும் கழிவும் கொட்டப்பட்டு இருந்த இந்த ஏரி இப்போ சுத்தம் செய்யப்பட்டு தூர்வாரப்பட்டு கரைகள் உயர்த்தப்பட்டு அழகான ஏரியா மாறியிருக்கு. இந்த இடம் இப்போ படகு சவாரியோடு இருக்கிற அழகான பூங்காவாகவும் மாறியிருக்கு. சாலையோட ரெண்டு பக்கத்துலேயும் இந்த ஏரி ரெண்டு பகுதியாக பிரிஞ்சிருக்கு. ஒரு பக்கம் மணலி ஏரி, மற்றொரு பக்கம் மாதவரம் ஏரி. இரண்டுலேயும் படகு சவாரி விட்டுருக்காங்க. இந்த படகு சவாரியில் எட்டு பேர் போகிற மாதிரி மோட்டார் போட், நாலு பேர் மற்றும் இரண்டு பேர் போகிற மாதிரி பெடல் போட் கூட இருக்கு. இந்த ஏரி ரொம்ப பெருசாகவும் ஆழமாகவும் இருக்கிறதால ரொம்ப திருப்தியாக மன நிறைவோட ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இந்த போட்டிங் இருக்கு. நம்ம நல்லாவே இதில் என்ஜாய் பண்ணலாம். பெரிய சுற்றுலா தலங்களில் இருக்கிற போட்டிங் மாதிரியே இது இருக்கு. அப்புறம் இந்த போட்டிங் போயிட்டு வந்த பிறகு அங்கே பக்கத்துலயே குழந்தைகளுக்கான ஊஞ்சல், சீசா இந்த மாதிரியான விளையாட்டு வசதிகளும் இருக்கு. இங்கே ரிலாக்ஸாக உட்காந்து இந்த ஏரியையும் விளையாடுற குழந்தைகளையும் எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம ரசிச்சுட்டு இருக்கலாம். அதுக்கு இங்கே அழகழகான இருக்கைகளும் போடப்பட்டிருக்கு. கூடவே யானை வடிவில் இருக்கிற இந்த சறுக்கு மரம் குழந்தைகளை நிச்சயமாக கவரும். பாப்கார்ன் போன்ற சில தின்பண்டங்களும் இங்கே கிடைக்குது. இந்த இடத்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தான் திறந்தாங்க. அதனால நிறைய பேருக்கு இந்த இடத்த பற்றி தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. இது மாதவரம் பால் பண்ணையிலிருந்து பக்கத்தில் இருக்கிற மணலியில் வட சென்னையில் இருக்கு. இந்த வட சென்னையில் சொல்லிக்கிற மாதிரி ஒரு சின்ன சுற்றுலாத்தலம் கூட இல்லை அப்படிங்கிற குறைய இந்த மணலி ஏரி நிச்சயமாக தீர்த்து வைக்கும். நன்றி, வணக்கம்.